வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இந்த வாரம் ஃபுல்லாக நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. இன்றைக்கும் மணி ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இந்த வாரம் ஃபுல்லாக மணி ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்துக்க போகிறோம்னா, நிறைய நண்பர்கள் இ சேவா சென்டர் வச்சுருக்காங்க, CSC centre வச்சுருக்காங்க. இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ID card போடுறதுல நிறைய டைம் எடுக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஸ்கூலுக்கு ID card போடுறதுக்கு, காலேஜ் ID card போடுறதுக்கு நிறைய டைம் எடுக்கிறாங்க. பல்காக வந்து ஆர்டர்ஸ் வரும். இதை சிம்பிளாக 2 நிமிஷத்தில், அதாவது அவங்களுடைய திறனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான சாஃப்ட்வேர் பற்றி தான் நம்ம பார்த்துக்க போகிறோம். 2 நிமிஷம் போதும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கஸ்டமர் ஒரு இ சேவா சென்டருக்கு போகிறாங்க. அவங்க கிட்ட கேட்குறாங்க, எனக்கு பிளாஸ்டிக் ஆதார் ID card வேணும்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அப்போது நார்மலாக வந்து என்ன பண்ணுவாங்க, ஆதார் சைட்டில் போயிட்டு இ ஆதார் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறமா அதை வந்துட்டு கரெக்டான பொசிஷனை வச்சு அதை எடிட்டிங் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிஷம் ஆகும். இதுவே ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி சாஃப்ட்வேர் வந்துச்சுன்னா 2 நிமிஷம் போதும். அதாவது பதிவிறக்கம் செய்கிறாங்க, லோட் பண்ணுறாங்க, பிரிண்ட் பண்ணுறாங்க, கஸ்டமர் கிட்ட கொடுக்குறாங்க. 2 நிமிஷத்தில் 60 ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு 10 கார்டு வந்துச்சுன்னா, ஸோ இந்த நாங்கள் ரிசர்ச் பண்ணல 2500க்கு மேற்பட்ட CSC சென்டருக்கு ட்ரைனிங் கொடுத்ததுக்கப்புறமா அதில் ஏர்ன் பண்ணக்கூடிய நிறைய CSC centres, 103 CSC centres கிட்ட 1 லட்ச ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ணாங்க. அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணுறது இதுவும் ஒரு பார்ட் ஆஃப் பிஸ்னஸ். இதுலேயும் அவங்க நிறைய ஒரு ரெவன்யூ வந்து பார்க்குறாங்க. ஸோ அந்த ரகசியம் தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். தென் அந்த 103 சென்டர்ஸ் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே ஏர்ன் பண்ணாங்க. அது எப்படி ஏர்ன் பண்ணாங்கங்கிற ரகசியம் வந்து புத்தகம் வடிவில் இருக்குது. அதோட லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன், ரெண்டாவது லிங்க் கொடுக்குறேன். Success secrets for village level என்டர்பிரனர்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும், அதை போய் பார்த்துக்கோங்க. அந்த புக்கில் இருக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் படித்து பார்த்து அவ்வளோ சாப்டரும் எல்லா அத்தியாயம் படித்து பார்த்தீங்கன்னா நீங்களும் சக்ஸஸ் ஆகிடுவீங்க. இன்றைக்கி வந்து இந்த 2 நிமிஷத்தில் ID card பிரிண்ட் பண்ணக்கூடிய ரகசியத்தை நான் ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், கவனமாக பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இ சேவா சென்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சங்கமமாக இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய, அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஒரு சேவை வந்திருக்கு, அரசாங்கம் புதிய ஒரு ஜியோ பாஸ் பண்ணியிருக்கிறாங்க, அப் டு டேட்டில் இருக்கிறாங்க. அதாவது ஃபோன் வந்து எப்படி அப் டு டேட்டில் இருக்குதோ அதே மாதிரி சென்டருக்கான அப்டேட்டுக்கான ஒரு தளம் இருக்குது, டெலிகிராம் குரூப் இருக்குது. அதோட லிங்கும் கீழே கொடுக்குறேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிங்கன்னா நிறைய பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் அப் டு டேட்டில் இருப்பீங்க. அப் டு டேட்டில் இருக்கும்போது நீங்கள் அட்வான்ஸ்டாக நிறைய விஷயங்கள் கற்றுப்பீங்க. அந்த நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறது மூலியம் நிறைய ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுவீங்க. ஸோ இப்போது இந்த ID கார்டை வந்து 2 நிமிஷத்தில் பிரிண்ட் பண்ணுறது எப்படிங்கிற ஒரு சாம்பிள் காமிக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க.
நண்பா, நீ கம்ப்யூட்டர் திரையை கவனமாக பாருங்கள். இது ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், பயம் வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு பயம் எப்படி வரும்னா, பிளாஸ்டிக் கார்டை பிரிண்ட் பண்ணுறதுக்கு 50,000 ரூபாய் 70,000 ரூபாய் Printer நான் வாங்கி வச்சுருக்கணுமா, அந்த மாதிரி பயம் எல்லாம் வரும். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எப்சனுடைய Printer நம்ம சேனலில் ID card support ஆகிற Printer நிறைய நான் அன்பாக்ஸ் பண்ணியிருக்கிறேன், அதுவே உங்களுக்கு போதுமானது. நிறைய இ-சேவா சென்டர் CSC சென்டர்லாம் அதை தான் வாங்கி வச்சுருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் ப்ரொடக்டிவிட்டிலையும் சரி தான் அவங்க இன்க்ரீஸ் ஆகி போயிட்டே இருக்கிறாங்க. அதே நேரத்தில் அது கூடவே இந்த ஆப்ஷனும் நீங்கள் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு ரெவன்யூ வந்து வரும். என்னால் எப்படி வந்து என்னுடைய சேனல் மூலிமா நண்பர்கள் வீடியோ பார்க்குறாங்க, அவங்களுக்கு எப்படி ரெவன்யூ வந்து ஏற்படுத்தி கொடுக்க முடியுமோ, ஜென்ரேட் பண்ணுறதுக்கு என்னென்ன சோர்ஸ் வந்து ஏற்படுத்தி கொடுக்க முடியும், அதுதான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். உதவிகள் மாதிரி நிறைய விஷயங்கள் நான் பண்ணுறேன். அதில் இது ஒன்று, இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறதும் நான் தெரியப்படுத்துகிறேன். ரொம்ப சிம்பிள். இந்த சாஃப்ட்வேர் மட்டும் நீங்கள் வாங்கினா போதும். மீதி எல்லாமே மெட்டீரியல். நீங்கள் என்ன 70,000 ரூபாய் Printer வாங்கினாலும் சரி தான் அந்த பிளாஸ்டிக் கார்டை வந்து பிரிண்ட் பண்ணுறதுக்கு மெட்டீரியல் வாங்க வேண்டியது இருக்கும். அதை விட குறைஞ்ச ரேட்டில் மெட்டீரியல் வாங்குற ஸ்டெப்ஸும் சொல்லித்தரேன். ஃபஸ்ட் என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே பாருங்கள், ஒரு கஸ்டமர் உங்ககிட்ட வராங்க, தம்பி எனக்கு ஒரு பிளாஸ்டிக் ஐடி போட்டு தா தம்பி ஆதாரில். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆதார் சைட்டில் போயிட்டு அதை பதிவிறக்கம் செஞ்சுட்டு எடிட் பண்ணி அது வந்து ரொம்ப தலைவலி பிடிச்ச வேலையாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஜஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ஆதார் சைட்டில் போயிட்டு இ ஆதார் டவுன்லோட் பண்ணுறீங்க. டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் இந்த சாஃப்ட்வேரில் ஒரு கிளிக்கில் லோட் பண்ணிக்கலாம், ஒரு கிளிக்கில் பிரிண்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் வேலை, வேறு எதுவும் கிடையாது. சாம்பிள் காமிக்கிறேன். ஆதாருங்கிற ஒரு சாம்பிள் இந்த சாஃப்ட்வேர் மூலிமா பல வேலைகளை பண்ணிக்கலாம். ஆதார் கார்டு மட்டும் கிடையாது, என்ன பிரிண்டிங் வேணாலும் மேக்ஸிமம் இதில் பிரிண்ட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு டாக்குமெண்ட்டில் போனீங்கனாலே உங்களுக்கு லிஸ்ட்டு வந்திருக்கும். உதாரணத்துக்கு அதில் என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த ஃபைல் தான் நீங்கள் அதில் லோட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆதாருக்கு நான் வந்து ஆதார் கிளிக் பண்ணுறேன், பதிவிறக்கம் செஞ்ச ஆதார் ஃபைலை செலக்ட் பண்ணுறேன். அதுக்கான பாஸ்வேர்டை வந்து கொடுத்து ஓகே கொடுக்கும்போது இங்கே வந்து ஃபைல் லோட் ஆயிரும். ஆதார் அது பாட்டுக்கு உட்காந்துருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் இதோட பாஸ்வேர்டை என்டர் பண்ணதுக்கப்புறமாட்டு ஓகே கொடுக்கும்போது இங்கே ஆட்டோமேட்டிக்காக அது உட்காந்துரும். சாம்பிள் நான் காமிக்கிறேன். உட்காந்துடுச்சா? இதுக்கப்புறம் நீங்கள் பிரிண்ட் செய்ய வேண்டியது தான். பிரிண்ட் பண்ணுறதுக்கு மெட்டீரியல் வந்து நீங்கள் வாங்க வேண்டியது இருக்கும். மெட்டீரியல் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா water proof synthetic sheet வந்து வாங்கணும். இந்த ஷீட்டை பொறுத்த மட்டும் இது கிளியாது. இது வந்து ஒரு 100 ஷீட் வாங்கினீங்கன்னா 200 ID card போடலாம். இந்த மாதிரி ஒரு பேக்கெட் வாங்க வேண்டியது இருக்கும். இந்த பேக்கெட் வேணும்னா லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. தென் லேமினேஷன் ஷீட் ஒன்று வாங்க வேண்டியது இருக்கும். 350 மைக்ரானில், அதாவது கட்டி அவங்களுக்கு பிளாஸ்டிக் ID card அந்த இதில் வர்றதுக்காக. அதில் வந்துட்டு உங்களுக்கு 50 பேக்கெட் 100 பேக்கெட் அந்த மாதிரி வரும். அதுலேயும் ஒரு பேக்கெட் வந்து வாங்கிக்கோங்க. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான விஷயம், அவ்வளோதான் நண்பா. பிரிண்ட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். என்ன பண்ணுறீங்கன்னா பிரிண்ட்டு போகிறீங்க, ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் பேஜை பிரிண்ட் பண்ண போகிறீங்க. ஃப்ரண்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் பேஜ் பிரிண்ட் ஆயிரும். அதுக்கு முன்னாடி நீங்கள் பிரிண்டரில் ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ண வேண்டியது இருக்கும். பிரிண்டரோட செட்டிங்ஸில் 6க்கு 4 4க்கு 6 பேப்பர் தான் நம்ம உள்ளாடி ஃபீட் பண்ண போகிறோம். அதனால் செட்டிங்ஸ் கரெக்டாக பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பிரிண்டரோடைய ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும், A4 ஷீட்டுக்கான ட்ரேயாக இருக்கும். அதை கரெக்டாக சிறுசாக அந்த 4க்கு 4 4க்கு 6 இன்ச்சு பேப்பருக்கு ஏற்ற மாதிரி ட்ரேயை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பிரிண்டில் போயிட்டு ஃப்ரண்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா ஃப்ரண்ட் பேஜ் பிரிண்ட் ஆகி வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பிரிண்ட் கொடுத்ததுமே அது பேப்பர் ஃபீட் ஆகுது. இப்போ பிரிண்ட் ஆகி வெளியே வரும் பாருங்கள்.
பிரிண்ட் ஆகி வெளியே வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பேக் சைடு அதே ஷீட்டில் தான் பேக் சைடு நீங்கள் பிரிண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். பேக் சைடில் வந்து பிரிண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே பாருங்கள், இது வந்து ஃப்ரண்ட் பேஜ். ஃப்ரண்ட் பேஜை நீங்கள் தலைகீழாக நீங்கள் போட்டால் போதும். தலைகீழாக போட்டிங்கன்னா பேக் பேஜ் பிரிண்ட் ஆகி வரும். பேக் பேஜ் பிரிண்ட் பண்ணுறதுக்கு பிரிண்டில் போயிட்டு பேக் கிளிக் பண்ணும்போது பேக் பேஜ் பிரிண்ட் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ஷீட்டில் 2 கார்டு நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி இப்போ பிரிண்ட் ஆகி இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரண்ட் அண்ட் பேக் பிரிண்ட் ஆகி வந்துடுச்சு. கீழேயும் ஸ்பேஸ் இருக்குது. அப்போ என்ன பண்ணிக்கலாம்னா, ஒரு கத்தரியால் பாதியை வந்து கட் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கக்கூடிய பார்ட்டு, மேலே ஒரு ID கார்டு, கீழே ஒரு ID கார்டு பிரிண்ட் பண்ணிக்கலாம். அப்போது மேலே உள்ள பார்ட்டை மட்டும் நீங்கள் கத்தரியால் வெட்டிக்கோங்க. வெட்டினதுக்கு அப்புறமாட்டு இதுக்கு மேலே தான் நம்ம வந்து அந்த லேமினேஷன் கட்டியான 350 மைக்ரான் ஷீட் வந்து போடுவோம். இது 50 பேக்கெட் 100 பேக்கெட்னு சொல்லிட்டு வரும். இதோட பை லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், சரியா? இதையும் வாங்கிக்கோங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த 50 பேக்கெட்னாலும் சரி 100 பேக்கெட்னாலும் சரி தான், அதுலேருந்து ஒரே ஒரு ஷீட் எடுக்கிறீங்க. லேமினேஷன் ஷீட் எடுத்ததுக்கப்புறமாட்டு நீங்கள் பிரிண்ட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த சிந்தட்டிக் ஷீட்டை அதோட சென்டர் பகுதியில் வச்சுட்டு லேமினேட் பண்ணிக்கோங்க. லேமினேஷன் மிஷின் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். லேமினேஷன் மிஷின் தேவைனாலும் அதோட லிங்க் வேணால் நான் கீழே கொடுக்குறேன். அதாவது ப்ரொஃபஷனல் யூஸுக்கு வந்து பயன்படுத்தக்கூடிய லேமினேஷன் மிஷின், அதுதான் நிறைய ஆயுள் காலம் வரும். அதே மாதிரி கட்டரை பொறுத்த மட்டும் நீங்கள் ஒரு கட்டர் வாங்குறீங்கன்னா, அது வந்து ஒரு ஐடி கார்டை கட் பண்ணக்கூடிய கட்டர் வாங்குறீங்கன்னா 10 வருஷமாவது உழைக்கணும், 5 to 10 வருஷமாக உழைக்கணும். அந்த கட்டரோடைய லிங்க் வேணாலும் நான் கீழே கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இவ்வளோ முடிச்சதுக்கப்புறம் இதை வச்சுட்டு லேமினேட் பண்ண வேண்டியது இருக்கும். லேமினேஷன் பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதாவது பேப்பரோடைய டெம்பரேச்சர் வந்து 140 140 வச்சுக்கோங்க. 140 வச்சதுக்கப்புறம் அது ரெடி ஆனதுமே நீங்கள் நான் பண்ணுறதை பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அந்த ஆதாரை ஃபீட் பண்ணுறேன். ஒரு வாட்டியில் 2 வாட்டி நீங்கள் ஃபீட் பண்ணிக்கோங்க. ஃபீட் பண்ணிவிட்டு அது இந்த மாதிரி வரும். இப்போ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, டை கட்டர் இருக்கும். அதாவது நல்ல கட்டர் 5 to 10 வருஷம் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். அதாவது ரொம்ப ஹார்டான ஹெவி டியூட்டி டை கட்டராக வாங்கிக்கோங்க. கிட்டு, அதாவது இந்த டை கட்டர் வேணாலும் லிங்க் வந்து கீழே கொடுத்துருக்குறேன். இந்த டை கட்டரை பாருங்கள். இந்த டை கட்டரில் இப்போ லேமினேஷன் ஆகி வெளியே வந்திருக்கக்கூடிய அவுட்புட்டை அதில் இன்சர்ட் பண்ணுறேன். இன்சர்ட் பண்ணிவிட்டு கரெக்டான பொசிஷனில் அந்த ஷேப்பில் வைக்கிறேன். வச்சதுக்கப்புறம் கட்டர் மூலிமா ஒரு கட்டு பாருங்கள், கட்டர் மூலிமா ஒரு கட்டு, அவ்வளோதான். ID கார்டு முடிஞ்சிருச்சு. இவ்வளோதான் விஷயம், சரியா? இதுக்கப்புறமா இன்னும் டவுட் இருக்கும். ஆதார் கார்டை பிரிண்ட் பண்ணி எடுத்துட்டோம். அதே மாதிரி ஸ்கூல் ID கார்டு நம்ம பல்காக பிரிண்ட் பண்ணி கொடுக்குறது எப்படி, அதை பார்த்துக்க போகிறோம். அதுவும் ரொம்ப சிம்பிள் தான். ஸ்கூல் ID கார்டு நீங்கள் டிசைன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா லோடு இமேஜ், அதாவது சூஸ் இமேஜுங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நீங்கள் மேனுவலாக சூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது சிந்தட்டிக் ஷீட்டாக இருந்தால் நீங்கள் ஒரு ஷீட்டில் 2 கார்டு போட்டுக்கலாம். ஸோ இப்படி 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 பிரிண்ட் பண்ணிவிட்டு சீக்கிரமாக ஒரு ஸ்கூலுக்கு நீங்கள் கான்ட்ராக்ட் மாதிரி எடுத்துட்டிங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் மட்டும் உங்களுக்கு போதும். இது மூலிமா நல்ல ஒரு இன்கம் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். தென் இந்த சாஃப்ட்வேர் வாங்குறதுக்கு பைலிங்க் வேணும்னா நான் கீழே கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பை பண்ணிக்கோங்க. தென் இசேவை சென்டர் வச்சுருக்கவங்க, CSC centre வச்சுருக்கோங்க, அவங்களுடைய லெவல் அடுத்த லெவலுக்கு அவங்க ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறது, நிறைய ஒரு இன்கம்மை ஜென்ரேட் பண்ணுறதுக்கு புதிய புதிய அப்டேட்ஸ்க்கு டெலிகிராம் குரூப்போட லிங்க் நான் கீழே கொடுத்துருக்குறேன். சிஎஸ்சி சென்டருக்கான டெடிக்கேட்டடான இது. ஸோ அதை அதில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். தேவைப்படுறவங்க இதை சாஃப்ட்வேரை பை பண்ணிக்கோங்க. பை லிங்க் வந்து கீழே கொடுத்துக்கிறேன். சிஎஸ்சியை பொறுத்த மட்டும் CSC இசேவா சென்டர் வச்சுருக்கிறவங்க ரெண்டு விதமான சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சாஃப்ட்வேர், ரெண்டு சாஃப்ட்வேரோட லிங்க் வந்து கொடுக்குறேன். சிலர் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலிமா பதிவிறக்கம் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எடிட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய விஷயத்தை உடனே பிரிண்ட் பண்ணி கொடுக்கணும்னா அதுக்கு அதை எளிமைப்படுத்துகிற சாஃப்ட்வேர் இருக்குது. பாஸ்போர்ட்ஸ்க்கு பாஸ்போர்ட் சைஸ் எல்லாமே ஒரு மிக்சிங்கில் ரெண்டு மேக்ஸிமம் இசேவா சென்டர் வச்சுருக்கவங்க எல்லாருமே அந்த ரெண்டு சாஃப்ட்வேரும் அவங்க சென்டருக்கு வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ரெண்டு சாஃப்ட்வேரோடைய லிங்கும் நான் கீழே கொடுத்துருக்குறேன். ஒரு மிகப்பெரிய ரகசியமும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கலாம். Keep supporting.